Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா பூந்தி. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாத மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ ஒரு பாண்டில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். லைட்டாக மாவு போட்டால் மேலே எலும்பி வருது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது ஒரு ஜல்லிக்கரண்டியில் பூந்தி மாவு எடுத்து அப்படியே ஊற்றலாம். பாருங்கள் எவ்வளோ முத்து முத்தாக வருதுன்ட்டு. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ முத்து முத்தாக அழகாக விழுதுன்னு.
மண்ணு வேணுமா வேணாமா? வேணுமா?
இது ஒரு 30 செகண்ட்லேருந்து 40 செகண்ட் வெந்தால் போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், இதை எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன், அதில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா இருத்துரும் அதுலேயே. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம்
போட்டுக்கலாம்.
வாசனைக்காக. இது நல்லா கொதித்து வரட்டும். இதுக்கு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை, கொதிச்சா போதும். லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இதுவே போதும். இப்போ இறக்கிக்கலாம். இப்போ பொரித்து வச்சுருக்கிற பூந்தியில் பாவு சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு பாவு நல்லா போட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். இன்னொரு பாத்திரத்தில் லட்டுக்கான மாவு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்குறாங்க பாருங்கள், அதுலேயும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா விட்டுக்கலாம். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஊறினா டேஸ்ட்டாக இருக்கும்.
எடுத்துக்கோ.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணால் அதில் இருக்கிற பாவெல்லாம் அதுவே அப்சர்வ் பண்ணிக்கோ.
போடு.
இப்போ கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், லட்டு பிடிச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். ஷேப்பெல்லாம் கரெக்டாக வருது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.